ஒளி வீரனின் புதிய சவால். நிழல் அரக்கனை வென்ற பிறகு மாயாபுரியில் மீண்டும் மகிழ்ச்சி திரும்பியது. கதிரவன் தன் நண்பனான வண்ணச்சிட்டுக்குருவி வண்ணாவுடன் விளையாடிக் கொண்டிருந்தான். அதன் பாடல் ஊரையே சந்தோஷத்தில் ஆழ்த்தியது. ஆனால் ஒரு நாள் காட்டில் ஒரு விசித்திரமான அமைதி பரவியது. மரங்களின் நிறங்கள் மங்கத் தொடங்கின. வண்ணாவின் அழகான பாடல் மெல்ல மெல்ல குறைந்து அதன் இறகுகளின் நிறமும் மங்கியது. என்ன ஆயிற்று வண்ணா என்று கதிரவன் கேட்டான். ஊரே நிறமிழந்து சத்தமிழந்து போவதை அவன் கண்டான். இது வேறு ஏதோ ஒரு தீய சக்தியின் வேலை என்று அவன் உணர்ந்தான். கதிரவன் தன் மாயத்தாயத்தை தொட்டான். அதிலிருந்து வந்த ஒளி அவனை மீண்டும் ஒளி வீரனாக மாற்றியது. மாயாபுரியை நான் காப்பாற்றுவேன் என்று அவன் உறுதி பூண்டான். ஒளி வீரன் நிறம் மங்கும் பாதையை பின்பற்றி காட்டிற்குள் சென்றான். அங்கே மௌனம் என்ற ஒரு உருவமற்ற சக்தி அனைத்தின் நிறத்தையும் ஒளியையும் உறிஞ்சிக் கொண்டிருந்தது. ஒளி வீரன் தன் ஒளிவாளை மௌனத்தின் மீது வீசினான். ஆனால் அந்த ஒளி எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. மௌனம் அந்த ஒளியையும் அமைதியாக உறிஞ்சிக் கொண்டது. சண்டையால் இதை வெல்ல முடியாது என்று ஒளிவீரன் உணர்ந்தான். மௌனம் தீயது அல்ல, அது தனிமையாக இருப்பதை அவன் புரிந்து கொண்டான். அவனுக்கு ஒரு யோசனை வந்தது. அவன் தன் தாயத்தை பயன்படுத்தி மாயாபுரியின் மகிழ்ச்சியான நினைவுகளை மௌனத்திற்கு காட்டினான். குழந்தைகளின் சிரிப்பொலி, வண்ணாவின் பாடல், விழாக்களின் வண்ணங்கள் என அனைத்தும் மௌனத்தின் முன் தோன்றின. அந்த இனிய ஓசைகளும் அழகிய நிறங்களும் மௌனத்தை தொட்டன. மௌனம் முதல் முறையாக சத்தத்திலும் நிறத்திலும் உள்ள அழகை உணர்ந்தது. அதுதான் உறிஞ்சிய நிறங்களையும் ஒலிகளையும் மெதுவாக வெளியிடத் தொடங்கியது. காடு முழுவதும் மீண்டும் வண்ணமயமாக மாறியது. பறவைகளின் இசை கேட்டது. மௌனம் உலகின் அழகை புரிந்து கொண்டு அமைதியாக தொலைதூரத்திற்குச் சென்றது. கதிரவன் ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொண்டான். எல்லா போர்களையும் வாளால் வெல்ல முடியாது. சிலவற்றை அன்பாலும் புரிந்து கொள்ளுதலாலும் தான் வெல்ல முடியும்.